ஒரு கவிஞன் அற்புதமாக எழுதினான், சுப்பிரமணிய ராஜு என்ற கவிஞன். வாயிலே அழுக்கென்று நீர் எடுத்து கொப்பளித்தேன், கொப்புளிக்க கொப்புளிக்க வாயும் ஓயாமல் அழுக்கும் போகாமல் உற்று பார்க்கிறேன் நீரே அழுக்கு என்று. அழகான கவிதை அது. வாயில் அழுக்கு இருக்கிறது, இந்த அழுக்கை அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் தண்ணீரை தந்திருக்கிறான். எனவே அழுக்கை அகற்ற வேண்டும் என்று தண்ணீரை எடுத்து நான் ஓயாமல் கொப்பளித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் வாயில் உள்ள அழுக்கு அகலவே இல்லை. ஏன் அகலவில்லை என்று உற்று பார்க்கிறேன். அழுக்கை அகற்றுவதற்கு நான் பயன்படுத்துகிறேனே தண்ணீர், அந்த தண்ணீரே அழுக்கேறி கிடந்தது என்கிறார். அழுக்கேறி கிடந்த தண்ணீரை வைத்து வாயில் படிந்து கிடக்கும் அழுக்கை எப்படி அகற்ற முடியும்? அப்படித்தான் இன்றைக்கு அரசியல் சமூகமே அழுக்கேறி கிடக்கிறது. இத்தனை அழுக்குகளும் சேருவதற்கு மூல முழு முதற் காரணம் கோபாலபுரம் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாது. எனக்கொன்றும் கலைஞர் கருணாநிதி மீது தனி பகைமை கிடையாது. இன்றைக்கு முதல்வராக வீற்றிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் மீது எனக்கொன்றும் தனி பகைமை கிடையாது. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்ற கம்பனை படித்தவன் நான். எனக்கு உங்கள் மீது எந்த கோபமும் இல்லை. ஆனால் பொது சொத்தை சூறையாடுவதுதான் அரசியல் என்று ஒரு புதிய அகராதியை எழுதிவிட்டவர்கள் ஆயிற்றே நீங்கள். நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இந்த ஒன்றைத்தான் நான் தொடர்ந்து தமிழ் சமுதாயத்தில் 50 ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்கள் அத்துணை பேரும் யார்? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினில் இருந்து அவருடைய குடும்பத்திலே இருந்து மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்கள், அத்தனை தளபதிகள், அத்தனை பேரையும் கேட்கிறேன். 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்கள் யார்? நீங்கள் அத்தனை பேரும் ஆண்டிகள், பரதேசிகள், எந்த சொத்தும் இல்லாதவர்கள், ஏழ்மையிலேயே உழன்றவர்கள், ஏழ்மையில் உழன்று ஆண்டிகளாய் பரதேசிகளாய் நின்றவர்கள் நீங்கள். ஆனால் இன்று நீங்கள் அத்துணை பேரும் அம்பானிகளாய் அதானிகளாய் மாறினீர்களே, எப்படி எப்படி மாறினீர்கள்? இந்த பொது சொத்தை கொள்ளையடித்து தானே நீங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறீர்கள். கேட்டால் அங்கே ஒரு அற்புதமான வழக்கறிஞர் ஒருவர் இருக்கிறார், எல்லாவற்றுக்கும் அவர் தான் பேட்டி கொடுப்பார். அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல்ஸ் என்று வெளியிட்ட பொழுது இவ்வளவு ஆயிரம் கோடிகளை இவ்வளவு பேர் கொள்ளையடித்திருக்கிறார்களே என்று அவர் சொன்ன நிலையில் அந்த தொடர்பாளர் சொல்கிறார், அவர்தான் பேட்டி கொடுப்பவர், பெயரை சொல்லக்கூட நான் விரும்பவில்லை. அவர் உடனே சொல்கிறார், என்ன பெரிய ஊழலை பற்றி அவர் சொல்லிவிட்டார், ஒவ்வொருவரிடம் இருக்கக்கூடிய சொத்து விவரத்தை சொல்கிறார் என்கிறார். நான் உடனே கேட்டேன், அந்த சொத்து எப்படி வந்தது என்பதுதானே கேள்வி.
அவர் சொல்கிறார், எத்தனை கல்வி நிலையங்களை வைத்திருக்கிறார்கள், எத்தனை மருத்துவமனைகளை வைத்திருக்கிறார்கள், அவற்றின் மூலம் சேர்த்தார்கள். சரி, அந்த கல்வி நிலையம் எப்படி தொடங்கப்பட்டது என்பதுதானே கேள்வி. அந்த மருத்துவமனை எப்படி வந்தது என்பதுதானே கேள்வி. எப்படி வந்தது உங்களுக்கு பணம்? வேறொன்றும் எனக்கு இவர்கள் மீது கோபம் இல்லை. நான் ஏன் வாசனை ஏற்றுக்கொள்கிறேன்? நான் ஏன் ஸ்டாலினை எதிர்க்கிறேன்? வேறொன்றும் இல்லை. வாசனுடைய குடும்பம், ஐயா மூப்பனாருடைய குடும்பம் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே வைத்திருந்த சொத்து என்ன? இன்றைக்கு அதே அளவு சொத்து அங்கே இருக்கிறதா? சொத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து விட்டு நிற்கக்கூடிய குடும்பம் இங்கே. ஒன்றும் இல்லாமல் வந்து சொத்துக்களை குவித்து விட்ட கூட்டம் அங்கே. எனவே நீங்கள் நேர்மையாளர்களாகவும் தூய்மையாளர்களாகவும் ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் வாழ்வை நடத்த வேண்டும் என்று நினைத்தால், பொது வாழ்வு என்பது தன்னிடம் இருப்பதை பிறருக்கு தருவதற்காகவே தவிர பிறரிடம் இருந்து கொள்ளையடிப்பதற்காக. அதுதான் வாசன் அவர்கள் மீது எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு. ஒரு தலைவன் யோக்கியனா இல்லையா என்பதற்கு அடையாளம் ஒன்றுதான். வெளியே இருந்து எல்லாம் பேசலாம், அதிகாரத்தில் அமர்ந்து அவன் எப்படி இருந்து வெளியே வருகிறான் என்பது முக்கியம். நீங்கள் கப்பல் துறை என்பது என்ன சாதாரண துறையா? மத்தியில் அது எவ்வளவு வளம் கொழிக்கும் துறை என்று உலகத்திற்கே காட்டியவராயிற்று TR Balu. TR பாலுவே கப்பல் வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து விட்டாரே. யார் TR Balu? கலைஞர் கருணாநிதிக்கு ஓட்டுநராக வந்தவர் தானே. நான் எந்த தனிநபரையும் தரம் தாழ்ந்து தாக்குவதற்கு ஒரு நொடியை கூட பயன்படுத்துவதில்லை. ஆனால் உங்கள் கடந்த காலத்தை உங்களுக்கு காட்டுகிறேன். நீங்கள் யார்? இன்றைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து என்ன? உண்மையிலேயே சமூக நலன் சார்ந்தவராக நீங்கள் இருந்தால் சாராய ஆலையை வைத்திருப்பீர்களா? சாராய ஆலையை வைத்து சொத்து சேர்க்க நினைக்கக்கூடிய எவனும் சமூக நலன் சார்ந்தவன் என்று வெளியே சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால் அந்த கூட்டத்தை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன். எப்படி சொத்துக்களை வேண்டுமானாலும் சேர்க்கலாம் என்று அள்ளி குவித்து விட்டீர்களே. முதல் முறை நீங்கள் இதே மன்மோகன் சிங் ஆட்சியில் தானே அமைச்சராக இருந்தீர்கள், கப்பல் துறையை வைத்திருந்தீர்கள். அடுத்த முறை ஆட்சி மன்மோகன் சிங்கின் பக்கத்தில் நீங்கள் போய் உட்கார முடிந்ததா? யாரை வேண்டுமானாலும் அமைச்சராக ஏற்றுக்கொள்கிறேன், TR பாலுவை மட்டும் தயவு செய்து பட்டியலில் என்னிடம் கொடுத்து விடாதீர்கள் என்றல்லவா மன்மோகன் சிங் கலைஞரிடம் சொன்னார்.
அந்த அளவுக்கு TR Balu சம்பாதித்த அந்த துறையில் போய் அமர்ந்து மத்திய அரசில் 10 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்து 10 பைசாவை கூட ஊழல் செய்யாமல் உண்மையான காமராஜ் தொண்டன், உண்மையான மக்கள் தலைவர் மூப்பனாரின் மகன் என்று நிரூபித்த மனிதன். அதனால் நான் சொல்கிறேன் நண்பர்களே, நல்லவர்களை முதலில் நாடு இனம் காண வேண்டும். தவறானவர்களுக்கு பின்னாலேயே நாம் செல்வது என்று முடிவெடுத்து விட்டால் இந்த சமூகம் எப்பொழுது உருப்படும்? இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு ஏதாவது அதிகாரம் உண்டா? செல்வ பெருந்தகை நினைத்தால் ஒரு வார்டு கவுன்சிலரை கூட அவரால் நியமிக்க முடியாது. வார்டு கவுன்சிலரை நியமிக்க வேண்டும் என்றாலும் அன்னை சோனியா காந்தி அவர்களின் ஆணையின்படி, கார்கேவினுடைய உத்தரவின்படி இவரை நியமிக்கிறோம் என்றுதான் சொல்லுவார். அப்படி என்றால் ஒரு கட்சி மாநிலத்தில் எப்படி வளர முடியும்? அதனால் அந்த கட்சியின் ஒரு கிளை அமைப்பாக தலைவர் வாசன் இல்லாமல் இங்கே வெளியே வந்ததுதான் காங்கிரஸை காப்பாற்றுவதற்கான வழி. எனவே மானமுள்ள, சுயமரியாதை உணர்வுள்ள, கதர்ச்சட்டை அணிந்த காங்கிரஸ்காரர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து சேர வேண்டிய இடம் வாசன் பக்கமே தவிர வேறிடம் இல்லை. உங்களுக்கு சுயமரியாதை இருக்கிறதா? உங்களுக்கு மான உணர்வு இருக்கிறதா? பெருந்தலைவர் காமராஜரை இதயத்தில் உண்மையிலேயே நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? அப்படி என்றால் நேர்மையும் தூய்மையும் துலங்க தன்னுடைய அரசியல் வாழ்வை நடத்தக்கூடிய ஐயா வாசன் அவர்களோடு நீங்கள் வந்து சேர்வதுதான் சரியானது. நான் வாசனையாவிடமிருந்து கருத்து வேறுபாடு கொண்டு ஒரு நொடியும் விலகவில்லை.
தமிழ்நாட்டை முதன்மையாக்குவதற்காக நாம் பாடுபடுவோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், மருமகன் நல்லா இருக்கணும், ஆடிட்டர் நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும் யோசிக்கிறாங்களோ தவிர மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் யோசித்தது கிடையாது. 3 நாட்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற டிராமா கம்பெனி இன்னொரு வேலையை செஞ்சாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. 2026 திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி குழு போட்டிருக்கிறாங்க. இதனடா வம்பா போச்சு, பேய் பேய்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு பேய் சேர்ந்துக்கிட்டு ஜிங்குஜா போட்டுச்சான். 2026 தேர்தல் வாக்குறுதி, 2021 தேர்தல் வாக்குறுதி, 511 தேர்தல் வாக்குறுதி திமுக கொடுத்தாங்க. முழுமையாக 51 தேர்தல் வாக்குறுதி இதுவரைக்கும் நிறைவேற்றல. ஐயா நல்லா கேட்டுக்கங்க, நான் படித்தவன், உங்களுக்கு கட்டுப்பட்டவன். உங்ககிட்ட அந்த மேடையில் மைக் எடுத்து பொய் சொல்லி கைத்தட்டலுக்காக நாங்கள் பொய் சொன்னா தப்பா போயிருங்க ஐயா. ஏன்னா நீங்களா நம்பிக்கை வச்சுங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. 511 தேர்தல் வாக்குறுதியில முன்னாள் அமைச்சர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள், தலைவர்கள் இருக்கின்றார்கள். நீங்களே 511 தேர்தல் வாக்குறுதி எடுத்து சும்மா டிக்கு போட்டு பாருங்க. 51 டிக்கை தாண்டி உங்களால போக முடியாது. 51 தேர்தல் வாக்குறுதி கூட முழுமையா நிறைவேற்றல. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா 90% வாக்குறுதியை 4 ஆண்டுகள்ல, 4.5 ஆண்டுகள்ல நிறைவேற்றாத திமுக 2026 தேர்தல் வாக்குறுதிக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழுவினுடைய தலைவி யாருன்னு கேட்டீங்கன்னா இதுலதான் ஆச்சரியம். அந்த குழுவினுடைய தலைவியாக முதலமைச்சர் தன்னுடைய தங்கச்சி கனிமொழியை போட்டிருக்கார். கனிமொழி தான் அந்த குழுவினுடைய தலைவி. உலகத்துல அதிகமா யாரு பொய் சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு தேதியில அதிகமா யாரு பொய் சொல்லக்கூடியவங்கன்னா திரு கனிமொழி அவர்கள் தான், திருமதி கனிமொழி தான். ஏன்னா நாங்க ஆட்சிக்கு வந்தா சாராய கடையை மூடிடுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா விதவைகளே இருக்க மாட்டாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு, நாங்க ஆட்சிக்கு வந்தா அது இதுன்னு பொய்யை பேசி பொய்யிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரி கனிமொழி அவர்கள் 2026 திமுக தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காதுல ஒருக்கா பூ சுத்திட்டாங்க, இரண்டாவது பூவையும் கொண்டு வந்து சுத்தி விடுவதற்கு நாம் விடக்கூடாது. 2026 எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர்ல இருந்து பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து யாருமே ஜெயிக்க கூடாதுங்க ஐயா. நான் எம்எல்ஏன்னு சொல்ல, எம்எல்ஏ கண்டிப்பா நீங்க ஜெயிக்க விட மாட்டீங்க. கவுன்சிலர்ல இருந்து பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து யாரையுமே நீங்கள் ஜெயிக்க விடக்கூடாது. அன்பு சொந்தங்களே, இன்னொன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்தியாவில் முதன்மை மாவட்டமாக வருவதற்கு எல்லாமே இருக்குங்க ஐயா. இந்தியாவில் அதிகப்படியான கல்லூரிகள் இருக்கக்கூடிய மாவட்டம் கோயம்புத்தூர். 1100க்கு மேற்பட்ட கல்லூரிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டுமே இருக்கு. எந்த மாவட்டத்திலையும் இந்தியாவில் 1100 கல்லூரிகள் கிடையாது. அப்படின்னா அவ்வளவு இளைஞர்கள் இங்க இருக்கிறாங்க, அவ்வளவு வேலை வாய்ப்பை உருவாக்கணும், அவ்வளவு தொழில் முதலீடை கொண்டு வரணும், நல்ல சாலை கொடுக்கணும், தரமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த மாநகரத்தை உருவாக்கணும். எங்கேயும் எதையும் செய்யாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி கோயம்புத்தூருக்கு 10க்கு 10 அவங்க கனவுல ஜெயிச்சு எப்படி நமக்கு ஒரு நல்ல ஒரு மாநகரத்தை, நல்ல ஒரு கிராமத்தை எப்படி கொடுப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு முன்னால் ஒரு ரோடு இருக்குதுங்க ஐயா. நமக்கு முன்னால் ஒரு ரோடு இருக்கு. இந்தியாவிற்கே முதன்மையான ஒரு ரோடு இங்க இருக்கு. 40 கிலோமீட்டர் Concrete road Coimbatore Pollachi 40 kilometre concrete road. 2017 இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் மத்தியில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது இந்த சாலைக்கு மட்டுமே இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு 40 கிலோமீட்டருக்கு 500 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு உலக தரமிக்க கான்கிரீட் சாலையை போட்டு கொடுத்திருக்கோம். பொள்ளாச்சியிலிருந்து நம்முடைய ஆஞ்சநேயர் கோவில் வாசல்ல இருந்து கொடை ரோடு வரை 3500 கோடி ரூபாய் எக்ஸ்பிரஸ் ரோடுக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க செய்ய வேண்டியது நிலத்தை பிடிச்சி கொடுக்கணும், நில ஓனர்கிட்ட பேசணும், 3500 கோடி ரூபாயை கொண்டு வந்து ரோடு போகணும். அதை கூட செய்ய முடியாத ஒரு கையால் ஆகாத துப்பு கெட்ட ஒரு ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. கோயம்புத்தூர் விமான நிலையத்தை விஸ்தாரம் பண்ணணும். முதலமைச்சர் கொடுத்தார். என்ன கொடுத்தாருங்க ஐயா? நீங்க மத்திய அரசுக்கு நிலம் கொடுக்குறீங்க, நிலத்துக்கு மத்தியில 6 ஏக்கர் நிலம் கொடுக்காம எப்படிங்க ஐயா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விஸ்தாரம் பண்ண முடியும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த தேர்தல் நடக்கிற வரைக்கும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விஸ்தாரம் பண்ணக்கூடாது. விஸ்தாரம் பண்ணிட்டா அது பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் பாராட்டுவார்கள். அதுக்காக லேண்டை கொடுக்கிற மாதிரி கொடுத்து அதுக்கு நடுவில் கொஞ்சம் ஏக்கரை இன்னுமே கோர்ட்ல பஞ்சாயத்து பண்ணி மத்திய அரசு 6 கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். 6 கடிதம். இதுக்கு மேல நம்ம ராணுவத்தை கொண்டு வந்தாங்க ஐயா, அந்த 10 ஏக்கரை பிடிக்கிறது நீங்களே சொல்லுங்க. ஒரு ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் கொடுக்க வேண்டிய நிலத்தை கூட உருப்படியா கொடுக்காம 6 முறை சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் கடிதம் எழுதி எந்த பிரயோஜனமும் கோயம்புத்தூருக்கு செய்யாத ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை தயவு செஞ்சு எங்கேயுமே நீங்க மறந்துடாதீங்க.